என்ன ஊர் நீங்க?
நான் உனக்கு தான் நன்றி சொன்னேன்.
யா.
ஆ?
என்ன ஊர் நீங்க?
நானாங்க?
ஆ.
ஐயா.
என்ன பண்றீங்க?
நான் இங்கே பன்னி மேய்க்கிறேங்க.
பன்னி மேய்க்கிறீங்களா?
ஆமாங்க. அந்த பன்னி மேய்ச்ச கைதிலாம் இங்கே வாங்க.
ஆ. சரி, வாழைப்பழம் சாப்பிட்றீங்களா? வாழைப்பழம்?
ஆ, சாப்பிட்றேங்க சார்.
வாழைப்பழம் எடுத்துருவாம்மா. அவங்களுக்கு கொடு, அவங்களுக்கு இந்தா பெரியவங்க கொடு.
ஆ, சரி.
ஆ, சரி, வரட்டுங்களா?
ஆ, வரட்டுங்க.
சரி.
கைதில விட்றாதீங்க கைதில.
ஆ, சரி, ரைட், வரேன்.
ஹோட்டலுக்கு வந்து வரேங்க.
ம், சரி, நன்றி, வரட்டுங்களா?
ஆ, நன்றிங்க ஐயா.
ஆ, சரி.
அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம், சங்கரா வட்டம். நான் உங்கள் பொய்யாமொழி பேசுகிறேன். இன்று முதியோருக்கு என்னால் முடிந்தது பழங்களை கொடுத்தேன். எப்பொழுதும் நான் சாலை உள்ள முதியோர்களுக்கு உணவு தான் கொடுப்பேன். இன்று பார்த்தீங்கன்னா உணவு கிடைக்கவில்லை, அதனால் பழங்கள் வாங்கி கொடுத்தேன். இது விளம்பரம் அல்ல, மற்றவர்களுக்கு நீங்கள் உதவும் என்ற கோணத்தில் தான் இந்த பதிவு போட்டுள்ளேன். வீடு தேடி வரும் முதியோர்களுக்கு நம்மால் முடிந்தவரை உணவு கொடுங்கள். அவரை வெறும் வயிற்றில் திருப்பி அனுப்பாதீர்கள். மற்றவர்களுக்கு தொந்தரவு இல்லாமல் வாழ்க்கை வாழுங்கள். முடிந்தவரை உதவுங்கள். எண்ணம் போல வாழ்க்கை அமையட்டும். முதியோருக்கு பழங்கள் கொடுக்கப்பட்டுள்ள இடம் சு. குளத்தூர் பெரியார் நூலகத்துக்கு அருகில். நன்றி, வணக்கம்.